Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு ஒரு ஒரு மாதிரி மூடு இல்லாதனால ஒரு மாதிரி ஏதோ தடியை பண்ணி முடிச்சிட்டேன் ஆல்ரெடி. காத்தால அஹ், வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நிறைய ஃபோன் கால்ஸ் ரொம்ப இன்னைக்கு ஆக்சுவலி ரொம்ப நாளாக நிறைய பேர் கல்யாணத்துக்கு அப்புறமா அஹ், என்னை கான்டாக்டே பண்ண முடியாதவங்களாம் இன்னைக்கு ஃபோன் பேசினா மூடு வந்து அவ்வளோ மோசமா இருந்தது. பட் எல்லா ஃபோன் கால்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு மனசளவுல நிம்மதியா கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். பட் வீடியோ வந்து ஏதோ ஒரு மூட்லயே பண்ணச்ச சில வீடியோலாம் நான் எடுக்கவே இல்லை, ஸ்கிப் பண்ணி ஏதோ ஒரு மாதிரி வந்திருக்கும் வீடியோஸ். இன்னைக்கு ஒரு மாதிரியா தான் நான் வீடியோவை அப்லோட் பண்றேன். தயவுசெய்து ப்ளீஸிங்கா இல்லைனாக்கா மன்னிச்சுக்கோங்க. ஒரு நாள் இப்படிதான் இருக்கும். எல்லா நாளுமே நம்மளால ஸ்வீட் சாப்பிட முடியாது, எல்லா நாளுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஒரு சில நாட்கள் வாழ்க்கையில இப்படி அப்படிதான் இருக்கும். ஸோ இன்னைக்கு உண்டான மெனு வந்து சிம்பிளா ஒரு அரைச்சு விட்ட அஹ், குழம்பு ஒன்று, நாட் சாம்பார் குழம்பு ஒன்று பண்ணியிருக்கேன். அதோட காம்பினேஷனாக அவரைக்காய் போட்டு தேங்காய் போட்ட காய் சாதம் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு உண்டான மெனுவை நம்ம என்ன பண்ணியிருக்கோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து நூல்கோலை வந்து ஒரு குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சாஃப்டானா எங்கள் அப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதர்வைஸ் நம்ம நேரவே குழம்புல போட்டு பண்ணலாம். நான் ஒரு சவுண்டு விட்டு எடுத்துக்கிறேன். இதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கூடவே சாதம் வச்சிடலாம். இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஃபோன் கால்ஸ் மேலே ஃபோன் கால்ஸ். ரொம்ப நாளாக இந்த கல்யாணம் அது இதுன்ட்டு யாரோடையும் பேசலையா, எல்லோரும் எப்படி இருக்க எப்படி இருக்கேன்னு ஃபோன் கால்ஸ். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு நல்ல மூடு இல்லை, எல்லாரோடையும் ஃபோன் பேசுனதில் கொஞ்சம் பெட்டர். ஸோ இப்போ சாதத்தை வச்சிடலாம். ஸோ ஒரு மாதிரி அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், யூனிக்காக இருக்கும், பட் சிம்பிளாக தான் இருக்கும். குழம்புக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் ஒர்க் ஆகிடுத்து. நூல்கோலை வந்து ஒரு சவுண்டு விட்டு எடுத்துட்டுருக்கேன். நேரவே குக் பண்ணலாம், எங்கள் அப்பாவுக்கு பல்லு கடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு சவுண்டு விட்டு எடுத்துட்டுருக்கேன். ஒரு மூணு நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். புளி ஜலம் கரைச்சின்னு இருக்கேன். வந்து பேஸ்ட் அரைச்சிக்கிறதுக்கு ஒரு கால் மூடி தேங்காயும் ஒரு மூணு பச்சை மிளகா, இதோட சோம்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு போட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்க போகிறதில்ல. ஸோ வெறும் சோம்பு மட்டுமே போட்டு இதை நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த அரைச்சி விட்ட குழம்பு ரெடி பண்ணிடலாம்.
ஸோ வானொலியில் எண்ணெயை வச்சுன்ட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன், பொரியட்டும். பெருங்காயம் காலியாக எடுத்து கொஞ்சம் கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். ஒரு கொ குழம்பு பொடி வந்து ஒரு டூ டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து தேங்காயில் வச்சு அரைக்கிறோம் இல்லையா, ஸோ அங்கே ஒரு கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதனால் இதில் காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க வேண்டியதான். இது நான் ஆற்றுலையே அரைக்கிற பொடி தான், அதனால் பேடிகை சில்லி நிறையா யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் காரம் இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் பேடிகை சில்லி வந்து நிறையா வைக்கிறத பார்த்துட்டு ஐயோ காரம் ஜாஸ்தியாக இருக்க போகிறதேன்னு ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக அது உடம்புக்கு ஹர்ட் பண்ணாது, தைரியமாக சாப்பிட்லாம். நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன். அது வந்து நல்லா கரமதில் பொரிக்கும் போது அதை மோர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட மோர் சாதத்துக்கு வந்து நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கூட அதில் அது மிளகான்ற தன்மைக்கு கொஞ்சம் கூட நியாயம் பண்ணாது. ஏன்னா அவ்வளோ உள்ளே கொஞ்சம் ஸ்வீட்டிஷாகவே இருக்கும், ரொம்ப காரமே இருக்காது. கலர் தான் அமக்கலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் நூல்கோலை ஆட் பண்ணிட்டேன். இப்போ புளிஜலமும் ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு, பெருங்காயம் மஞ்சப்பொடி எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து குழம்பு வற்றினதுக்கப்புறம் அரைச்ச விழுதை ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. நான் இப்போ அரைச்ச விழுதை ஆட் பண்ணிவிடுறேன். நம்ம அந்த சுனிதா வில்லியமோட இது வந்து அன்டாக் ஆகி கிளம்பிடுத்து. நான் இப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்காக அதை லைவ் பார்த்துட்டே இருக்கேன். நல்லபடியாக லேண்ட் ஆகிடணும் சேஃபாக. உலகத்தை எர்த்தை விட்டு அவள் எங்கேயோ எவ்வளோ காலம் ஃபேமிலியை விட்டெல்லாம் இருந்திருக்கா. அங்கே டெம்ப்ரேச்சர் எல்லாமே சேஞ்சஸ் தான். ஈவன் தோ அவள் அவள் இன்ட்ரெஸ்டான ஒரு வேர்ல்டில் இருந்திருக்கா அப்படின்னா கூட ஒரு நிறைய டிஃபிகல்ட்டிஸ் அதுலேயும் இருக்குது. ஸோ இப்போ அரைச்ச விழுதை போட்டுட்டேன். இதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை போட்டுட்டோம்னாக்க அரைச்சி விட்ட புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். நூல்கோல் அண்ட் கத்திரிக்காய் போட்டு.
இதுக்கெல்லாம் நிறைய கொத்தமல்லி போட்டேன்னாக்கா நல்ல வாசனை. இதை இதை வந்து நீங்கள் ராத்திரி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ராத்திரி எங்கள் ஆற்றுல இன்றைக்கி தோசை. ஸோ நமக்கு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு எவ்வளோ மணக்க மணக்க ரெடி ஆகிடுது. இப்போ அவரைக்காய் காய் தேங்காய் போட்ட காய் பண்ணிக்கலாம். சரி, எண்ணெய் குத்தி கடுகு உளுத்தம்பருப்பு வத்த மிளகா கொஞ்சமாக மைக்ரோவேவில் ஹீட் பண்ண அவரைக்காயை போட்டுட்டேன். ரொம்ப அஜிடேஷனாக இருக்கேன், ரொம்ப கோவமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவே விட்டு விட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு நாளைக்கு வீடியோ எப்படி வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மனசு நிம்மதி இல்லாமல் ஒரு அஜிடேஷனாக இருக்கேன். ஸோ இப்போ வந்து இது கொஞ்சம் உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் போட வேண்டிதான். இதில் எங்கள் அம்மா கொஞ்சோண்டு சர்க்கரை போடுவாள், அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் ஆற்றுக்காருக்கெலாம் அந்த சர்க்கரை போட்டால் பிடிக்க மாட்டேங்கிறது, அதனால் நான் போடுறதில்ல. பட் நான் சாப்பிட்றச்ச கொஞ்சமாக ஒரு இப்படி ஒரு பிஞ்சு எடுத்து இப்படி போட்டுப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். யாராவது அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் போடுங்க. இன்றைக்கு உண்டான லன்ச் மெனு பார்த்தேன்னாக்கா அவரைக்காய் தேங்காய் போட்ட காய், அதுக்கப்புறமா கத்திரிக்காயும் நூல்கோலும் போட்டு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா சுட சுட சாதம், தயிர். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.